ஏன்னா எந்த தொழிலதிபரும் அரசியல்வாதியாக நினைக்கிறது இல்லை. ஒரு சோல்ஜர்ஸ் மாதிரி உங்கள் ரசிகர்களை பயன்படுத்திக்கிறீங்க. கொடுக்கல விஜய் கொடுத்தாரா, அஜித் கொடுத்தாரா, ரஜினி கொடுத்தாரான்னு சொல்லி நடிகர்களை மட்டுமே டார்கெட் பண்ணுறீங்க. 4 படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா ஓப்பன் பிளேஸில் நின்றுட்டு கருத்துக்கள் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோடு இருக்கணும் அப்படிங்கிறதா என்னோட ஒப்பீனியன். அதே மாதிரி எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாக நம்ம எல்லாருக்கும் அரசியலை பற்றியோ, ஆன்மீகத்தை பற்றியோ, சினிமாவை பற்றியோ, இல்லை இந்த உலக நடப்புகள் எங்கெங்கே என்னென்ன நடக்குது, அதோட நல்லது கெட்டது, இது எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் லைப்ரரிக்கெலாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஒரு டீ கடையில் போய் உட்காந்திங்கனாலே போதும். ஏன் அப்படின்னா டீ கடையில் டிஸ்கஸ் பண்ணப்படாத விஷயங்களே கிடையாது. இப்போல்லாம் 18+ கூட டீ கடையில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டில் டீ கடையில் நடக்கிற டாக்ஸ் வந்து ரொம்ப பிரபலம். தினமலரில் டீ கடை பெஞ்சுன்னு சொல்லி ஒரு பேஜே இருக்குது அதுக்குன்னு சொல்லிட்டு. சரி, ஓகே, டீ கடையை பற்றி இப்போ எதுக்கு நான் சொல்கிறேன்? ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு அந்த மாதிரி டீ கடையில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸோட டீ கடைக்கு போயிருக்கேன். ஸோ மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாபிக் போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஏதாவது இயற்கை பேரிடர்களோ இல்லை எந்த பிரச்சனை வரும்போது ஏன் எல்லா மக்களும் அந்த நடிகர் காசு கொடுக்கல, இந்த நடிகர் காசு கொடுக்கல, விஜய் கொடுத்தாரா, அஜித் கொடுத்தாரா, ரஜினி கொடுத்தாரான்னு சொல்லி நடிகர்களை மட்டுமே டார்கெட் பண்ணுறீங்க? ஏன் நடிகர்கள் மட்டும்தான் உங்கள் பணத்தில் சம்பாதிக்கிறாங்களா? நீ யூஸ் பண்ணுற பைக்கு ஏதோ ஒரு கம்பெனிக்காரன் தயாரிக்கிறான், பொருள் ஏதோ ஒரு கம்பெனிக்காரன் தயாரிக்கிறான், நீ காசு கொடுத்து தானே வாங்குற. நீ எப்படி காசு கொடுத்து படம் பார்க்குறியோ அதே மாதிரி காசை கொடுத்து தானே நீங்கள் இந்த ப்ராடக்ட்டையும் வாங்குறீங்க. அப்போது அந்த கம்பெனிக்காரன்ட்ட ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஆர்கியூமெண்ட் பண்ணுறாரு. அதுக்கு இன்னொருத்தர் வந்து சைலண்ட் ஆகிட்டார். ஏன் அப்படின்னா அவருக்கு என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு தெரியல. பட் அந்த இடத்துல அன்னோன் பர்சன்ஸ்லாம் நம்ம போய் என்ன பேசுறது? பட் என்னோட ஒப்பீனியன் இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணுறேன். இதே மாதிரி ஒப்பீனியன் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொன்ன ஒரு பாயிண்ட் கரெக்டு. நம்ம காசு கொடுத்து டிக்கெட் எடுத்து படம் பார்க்குறோம், ஓகே. அதே மாதிரி தானே காசு கொடுத்து நமக்கு தேவையான பொருட்களையும் வாங்கிக்கிறோம். ஏன் வந்து அந்த கம்பெனிகிட்ட போய் நம்ம கேட்குறது இல்லை அப்படின்னு அவர் கேட்டார். கரெக்டான விஷயம். அதில் ஒரு பாயிண்ட் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நமக்கு தேவையான ஒரு பொருள் தயாரிக்கிறாங்க, அந்த பொருளை விளம்பரப்படுத்துனாங்க. நமக்கு அது தேவை அப்படின்றப்ப விளம்பரத்தை பார்த்தோ இல்லை நம்ம தேவைக்காகவோ இல்லை ஏதாவது ஒரு ஆஃபர்ஸ்க்காகவோ, சில பேர் வந்து இந்த குழுக்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்காகலாம் கூட வாங்குறவங்க இருக்காங்க. ஏதோ ஒன்று நம்ம வாங்கிக்கிறோம், ஓகேவா? நம்மளோட கனெக்டிவிட்டி அங்கேயே முடிஞ்சு போயிடுச்சு, அவ்வளோதான். அந்த ஓனர் யார், அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, தெரிஞ்சுக்கிறதும் கிடையாது, உண்மை அதுதான். ஆனால் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நம்ம காசு கொடுக்குறோம், படம் பார்க்குறோம். ஆனால் அதுக்கப்புறம் அதில் நடித்த நடிகர்கள், நடிகைகள், ப்ளஸ் வந்து இயக்குனர், தயாரிப்பாளர், முக்கியமாக வந்து நடிகர்கள், அவங்க என்ன ஒரு எப்படி சொல்கிறது, அவங்க வந்து தன்னை தானே வந்து அடுத்த லெவலுக்கு உயர்த்திக்கிறாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்ல வர கருத்துக்கள் எல்லாமே கருத்துக்கள், என் வாயிலிருந்து வர எல்லாமே கருத்துக்கள், தத்துவங்கள் அப்படின்ற மாதிரி 4 படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா ஓப்பன் பிளேஸில் நின்றுட்டு கருத்துக்கள் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கருத்துக்கள் சொல்கிறது தப்பே கிடையாது. கருத்து சுதந்திரம் எல்லாத்துக்குமே இருக்குது, அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்கிறது இல்லை. பட் ஆனால் நிறைய நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துலேருந்தே நான் சரியாக படம் ஓடுது ஓடலை அதை பற்றியெல்லாம் கவலையே இல்லாமல் என்னோட கருத்து இதுதான், என் ஸ்டாண்டில் நான் நிற்பேன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் நிறைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கேட்டகரிக்கு கொஞ்சம் அவங்க தன்னை உயர்த்திக்கிட்டதுக்கப்புறம் கருத்துக்கள் சொல்லுவாங்க. கருத்துக்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? சொல்லலாம், கருத்துக்கள் சொல்லலாம், எல்லாமே உண்டு. ஆனால் இந்த ரசிகர்கள் அப்படிங்கிற பேரில் அவங்களுக்கு கீழே ஒரு படையை வச்சுக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையை ஒத்துக்கவும் மாட்டாங்க. என்ன அப்படின்னா, ரசிகர்கள் வந்து சினிமாவில் ஒரு நடிகர் பேசின வசனங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப்பில் பெருசாக அப்படியே பில்டப் பண்ணி பேசுறது, மாசான வசனங்களோ இல்லை நீங்கள் தான் என் உலகம், நீங்கள் தான் என் மக்கள், உங்களுக்காக தான் எல்லாமே நம்ம சொல்கிறது பெருசாக பேசுறது, இது எல்லாமே யாரோ ஒருத்தர் எழுதுறது, இவங்க வந்து அதை டெலிவரி பண்ணுறாங்க. இவங்க எல்லாமே நீங்கள் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணுறீங்க, அதில் இருக்கிறத ஒரு டெலிவரி பாய் உங்கள்கிட்ட வந்து கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அந்த வேலை தான் இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா கொஞ்சம் உணர்வுபூர்வமான எப்படி சொல்கிறது, ரியலிஸ்டிக்கானு வச்சுக்கோங்களேன். டெலிவரி பாய் சும்மா கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. இவங்க வந்து அதை நடிப்போ இல்லை அழுகையோ சிரிப்போ ஏதோ ஒன்று உணர்வுபூர்வமாக செய்கிறாங்க. அதனால ஓகே, எல்லா நடிகர்களும் அப்படியான்னு கேட்டால் நான் எல்லாரையும் சொல்கிறது கிடையாது. சில நடிகர்கள் அந்த மாதிரி இருக்காங்க. விஜய் இப்போ அவர் மக்கள் நற்பணி மன்றத்து மூலமாக ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காரு. அஜித் அவர்களோ ரஜினி அவர்களோ பல வருஷமாக செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. எம்ஜிஆர் அவர்களும் அப்படித்தான். ஸோ எத்தனையோ நடிகர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. பட் அதே நேரத்தில் நடிகர்களுக்கும் தொழிலதிபர்களுக்கான வித்தியாசம் எங்கே இருக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த எக்ஸ்ட்ரா வந்து நம்மளோட விசுவாசம், அதாவது அவங்க மேலே நம்ம வச்சிருக்கிற ஒரு பாசம்னே சொல்லலாம். ரசிகர்கள் வந்து அவங்கவுங்க நடிகர்கள் மேலே தலைவர்கள்னு சொல்லிட்டு தலைவா நீ தான் எல்லாமேன்னு சொல்லிட்டு அவங்க மேலே ஒரு பாசம் வைக்கிறாங்க இல்லையா? அந்த பாசம் தான் அவங்கள இந்த அளவுக்கு கொண்டு போய் நிப்பாட்டுது. அதை அவங்க பயன்படுத்திக்கும் போது ஏன் நீ திரும்பி செஞ்சா என்ன அப்படிங்கிறதான் என்னோட கேள்வி. அவ்வளவே தாங்க. இவங்க அந்த ரசிகர்களோட பாசத்தை பயன்படுத்தி அவங்களோட லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிறாங்க இல்லையா? ஏன் அப்போ திரும்ப செய்ய மாட்டேங்கிறாங்க? செய்யணும்ல, செய்யறதுக்கு அவங்களுக்கு கடமை இருக்குல்ல. ஒரு ரசிகன் வந்து இவங்க படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு கட் அவுட் வைக்கிறான். நீங்க நல்ல ஒரு ப்ரோக்ராம்லாம் கூட வந்தது. நான் வந்து கடன் வாங்கி பண்ணேன், வீட்டில் வச்சிருந்த காசு எடுத்து பண்ணேன், நிறைய பேர் நிறைய பேசினாங்க. அதெல்லாம் இவங்க தடுத்து நிப்பாட்டணும்ல.
சோசியல் மீடியா இப்போ எல்லாருக்குமே தெரியுது. அதில் ரெண்டு ரசிகர்கள் சண்டை போட்டுக்கிறாங்க, தடுத்து நிப்பாட்டணும்ல. எவ்வளவோ கருத்துக்கள் இருக்குது. எனக்கு ரசிகர் மன்றம் வேணான்னு அஜித் அவர்கள் வந்து கலைச்சார், ஓகே. ஆனால் இன்ன வரைக்கும் பாலபிஷேகம் நடந்துட்டு தானே இருக்குது. பாலபிஷேகத்தை அவங்க நிப்பாட்டுறாங்களா? கிடையாது. கட் அவுட் கலாச்சாரத்தை நிப்பாட்டுறாங்களா? கிடையாது. இப்போ ரீசெண்டாக வந்து டைகர் 3 படத்தில் சல்மான் கான் அவர்கள் படத்தில் வந்து தியேட்டருக்குள்ளே வெடி வெடிச்சாங்க. அதுக்கு அவர் கண்டனம் தெரிவித்தார். நடந்ததுக்கப்புறம் அவர் தெரிஞ்சது இனிமேல் பண்ணாதீங்கன்னு சொன்னார். ஓகே. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறதுக்கப்புறம் அடுத்து அது நடக்குதா இல்லையான்றதை மானிட்டர் பண்ண வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்களுக்கு இருக்கா இல்லையா? ஸோ சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லா ரசிகர்களுக்கும் உண்டு, நடிகர்களுக்கும் உண்டு. அவங்க நம்மளை அவங்களோட ப்ரொமோஷன்ஸுக்கு நம்மளை பயன்படுத்தும் போது தான் நீங்கள் எங்கள் மூலியமாக சம்பாதிக்கிறத திரும்ப செய்யுங்கன்னு கேட்குறோம். அரசியல்வாதிகளும் நம்ம காசில் தானே சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் நான் அந்த டாபிக் வரல, ஏன்னா இது என்னோட பர்சனல் டாபிக் கிடையாது. நீங்கள் நடந்த ஒரு இன்சிடென்ட்டில் என்னோட ஒப்பீனியனை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ அரசியல்வாதிகள் ஒரு கான்செப்ட் இருக்குது, அது இன்னொரு நாள் பேசுவோம். பட் இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்பெனிக்கும் அதோட ஓனருக்கும் ப்ளஸ் ஒரு நடிகருக்கும் உள்ள வித்தியாசத்தை தான் நான் சொல்கிறேன். கம்பெனியில் இருக்கிறவங்களும் நடிகராக இருக்கிறவங்களோ அவங்களா முன் வந்து செய்கிறது வேறு. ஆனால் நடிகர்கள் அதை ஒரு எக்ஸ்ட்ரா யூட்டிலைஸ் பண்ணும்போது அவங்க நம்ம மக்களுக்கு திரும்பி செய்ய வேண்டிய இடத்துல அவங்க இருக்காங்க. செய்ய வேண்டியது அவங்க கடமை. எல்லாரையும் சொல்லலை, பயன்படுத்த நினச்சிங்கன்னா நீங்கள் திரும்ப ஏதாவது செய்யுங்க, அவ்வளவுதான். நீங்கள் அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கும் செய்யலை, எல்லா நேரத்துலையும் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லலை. இந்த மாதிரி பேரிடர்கள் வரும்போது உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு ஹெல்ப்பை பண்ணுங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி நடிகர்கள்ட்ட மட்டும் ஏன் கேட்குறீங்க, நடிகர்கள் என்ன அவங்கள்ட்ட கொடுக்கணுமா அப்படின்னு நிறைய ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் வருது. பயன்படுத்தலை அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், நீங்கள் கொடுக்க வேணாம். அதே நேரத்தில் நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல, கொடுங்க. ஏன்னா எந்த தொழிலதிபரும் அரசியல்வாதியாகிறதுக்கு நினைக்கிறது இல்லை. அரசியல்வாதியாகிறதுக்கோ இல்லை எலெக்ஷனில் போட்டி போட்டு எம்எல்ஏ ஆகிறதுக்கோ எம்பி ஆகிறதுக்கோ சிஎம் ஆகிறதுக்கோ எல்லாருக்குமே உரிமை உண்டு. உங்களுக்கும் அந்த உரிமை உண்டு. அதுக்கு நீங்கள் பயன்படுத்துறது யாரை? ஒரு சோல்ஜர்ஸ் மாதிரி உங்கள் ரசிகர்களை பயன்படுத்திக்கிறீங்க. அப்போது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்கள் தான் திரும்ப செய்யணும். ஸோ எல்லா நடிகர்களும் ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோடு இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட ஒப்பீனியன். அதே மாதிரி தொழிலதிபர்களுக்கும் ரசிகர்களுக்கும் நடிகர்களுக்குமான வித்தியாசம் இதுதான். நம்ம அவங்க மேலே வச்சிருக்கிற பாசத்தை அவங்களோட சுயநலத்துக்கு பயன்படுத்தக்கூடிய நடிகர்கள் கண்டிப்பாக திரும்ப செஞ்சு தான் ஆகணும், செய்யணும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். இது யாரையும் நான் தாக்கி பேசுறதுக்காக சொல்ல, நிறைய நடிகர்கள் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நான் யாரையும் வந்துட்டு செய்யலைன்னு சொல்லவே இல்லை. அங்கே நடந்த ஒரு கருத்தில் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்தில் என்னோட கருத்தை நான் சொல்லியிருக்கேன். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது போக வந்து பிஸ்னஸ் சம்மந்தமாக 50 டேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஏ பிஸ்னஸ்மேன் டாப்பிக்கில் நான் போட்டுட்ருக்கேன். இன்னையோட கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆகுது. ஸோ உங்களுக்கு அது வேணும்னா நீங்கள் ஷார்ட்ஸில் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.